ஓம் அகத்தீசாய நமக. ஓம் பிரபஞ்ச சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி. ஐயனே, நான் இப்போ ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி பிரம்மமூர்த்தியில் கண்ட தவத்தில் ஒரு 3 காட்சி கண்டேன். அது முதல் காட்சியாக ஒரு நூல் புத்தகம் சொல்கிறோம், பெரிய புத்தகம், மகாபாரதம் இந்த மாதிரி உள்ள பெரிய புத்தகம். அதனால் எந்த வித எழுத்தும் இல்லை அதில். அந்த திறந்த நிலையில் அந்த நூல் என்னை நோக்கி வருது. அது வெறும் பிரகாசமாக இருக்குது, அப்படி அது வருது. அப்படி ஒரு காட்சி கண்டேன். அடுத்து கொஞ்ச நேரம் சென்று 2 அரக்கர்கள் வந்து செத்து கிடக்குறாங்க, இறந்து போய் கிடக்குறாங்க. அதில் ஒரு அரக்கை வந்து உயிர் பெற்று எழுகிற மாதிரி எந்திரிக்கிற தலையை தூக்கும்போது பெண்கள்லாம் கத்துறாங்க, கண்ணா காப்பாற்று, அரக்கை எந்திரிச்சிட்டான், கண்ணா காப்பாற்றுன்னு கத்துறாங்க. பரந்தாமன் படுத்தபடியே சிரிச்சுக்கிட்டே இருக்கார். அப்படி ஒரு காட்சி கண்டேன். அப்புறம் வந்து ஒரு பாறைகளுக்கு நடுவே பெரிய அருவிகள் கொட்டுற பாறை மாதிரி இருக்குது. ஆனால் அருவி எதுவும் கொட்டலை, சுற்றி பாறையாக இருக்குது. நடுவில் கல்லாக அன்னைக்குன்னு மிதக்குது, பாறைகள்னு மிதக்குது அந்தரத்தில். நானும் நடுவில் எதுவுமே இல்லாத சூழ்நிலை தவம் இருக்கிற மாதிரி ஒரு காட்சி கண்டேன். இந்த 3 காட்சியும் அப்போதைக்கு கண்டேன். இன்றைக்கி வந்து நான் தவத்தில் எந்த காட்சியும் காணல. பூஜை அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் நடக்கிற நேரத்தில் சும்மா கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்து பிரகாஷ் பக்கத்தில் உட்காந்தப்ப கொஞ்சம் கண்ணை மூடி உட்காந்துருக்கும் போது ஏதோ இருட்டான பகுதியிலேருந்து நான் வெளியில் வர்ற மாதிரி இருக்குது. அது சுடுகாடுங்கிற மாதிரி என் மனசுக்கு தோணுது. வெளியில் வரும்போது ஈசனுக்கு பின்னாடி இந்த கலர் ஒளி வடிவமாக இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி வெளிச்சம் வந்து என் மேலே படுது எனக்கு எதுக்கால. அப்படி ஒரு காட்சி கண்டு உடனே கண்ணு முழிச்சேன். அது இன்றைக்கி கண்ட காட்சி. அது அது என்னன்னு அடியனுக்கு இது. ஓம் அகத்தீசாய நமக.
இறைமகா சபையில் ஒவ்வொரு சீடனுக்கும் தவ காலங்களில் அவன் சயன காலங்களிலும் ஏற்படுகின்ற அவனுக்குள் எழுகின்ற அற்புதமான காட்சி நிலைகள், உணர்த்தும் நிலைகள் யாவையும் இறை மகா சபையின் இறை மகா சபை ஆசானுக்குள் இருக்கும் தொடர்பினால் வரக்கூடிய அற்புதமான அனுக்கிரக ஆசி நிலைகள் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு காண்கின்ற காட்சிகள் பாறை இடுக்குகளில் இருந்தவாறு பாறைக்கு நடுவில் அமர்ந்தவாறு தவம் இருப்பது போல் கண்ட காட்சி. சிவமகா வாலை சித்தன் தவம் இருக்கும் அற்புதமான பாதாள கங்கா நதிநீரின் ஆற்றல் அத்தகைய பாதாள லோகமதில் அவன் தவம் இருக்கும் அத்தகைய நிலையை உணர்ந்ததால் கூறுகின்றார்கள் 11,000 யுகமாக தவம் இருந்தான் என்று. அந்நிலையை அக்கூற்றை ஏற்று கொண்டவனுக்குள் வருகின்ற ஒரு நிலை காட்சி அக்காட்சி என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ஏற்று அவனுக்குள் இருக்கும் நிலைதனை கொள்ள வேண்டும். அவ்வாறு இவனை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது இவனை பற்றி கூறுகின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூலினுடைய அற்புத காட்சிகள் வடிவங்களாக தென்படுகின்றன என்ற அகத்தியன் ஆசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அரக்கன் எழுகின்றான். அத்தகைய அரக்கன் எழுகின்ற பொழுது காப்பாற்றுங்கள் என்று பெண்கள் கூக்குரல் இடுகின்ற பொழுது பரந்தாமன் சிரித்து கொண்டு படுத்திருந்தான் என்று உரைத்தாய். பரந்தாமனை சும்மா படுத்திரு என்று உணர்த்திய சபைதான் எம் சபை என்ற அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
அனைவரையும் நீங்கள் ஓய்வெடுங்கள், அகத்தியன் உள்ளிட்ட அனைவரையும் நீங்கள் ஓய்வெடுங்கள், சபையில் யாம் கலியுகத்தை மாற்றுகின்றோம் என்று சிவமகா வாலை சித்தனோடு நடமிடுகின்ற உண்மை சீடர்கள் வலம் வரும் சபைதனில் அனைத்து இறையும் ஓய்வுதான் எடுக்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
எழுகின்ற அரக்கன் கலியுகம். அத்தகைய கலியுக அரக்கர்களை வீழ்த்துகின்ற அற்புதமான பணிதனைத்தான் சிவசபை ஆற்றிக் கொண்டிருக்கின்றது. எவர் மூலமாக? சீடர்களின் அற்புதமான சரணாகதி நிலையின் மூலமாக என்ற அகத்தியன் உரைத்து ஆசி வழங்கினார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக இவ்வாறு தென்படுகின்ற ஒவ்வொரு காட்சியும் இனி ஒவ்வொரு சீடருக்கும் அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றவாறு கணக்கில் அடங்கா எண்ணிக்கையில் அடங்கா அற்புதமான காண கிடைக்காத காட்சிகள் எல்லாம் இனி காண்பீர்கள். அக்காட்சிக்குள் சென்று சென்று தங்களை தாங்களே உள்ளுக்குள் இருந்து அகமகிழ்வோடு வலம் வருகின்ற பொழுது அபரிமிதமான காட்சிகளும் உள்ளுக்குள் இருந்து எழும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி அற்புத நிலை கொண்ட சபையோடு சரணடைய வேண்டும். உண்மை நிலையில் இவன் உரைத்தவாறு எதுவும் இல்லை, எத்தகைய எதிர் பிரதிபலனும் இல்லாதவாறு தான் இயக்கிய ஒரு நிலை கூட தன்னால் இல்லை, தான் உருவாக்கிய ஒரு நிலை கூட தன்னால் உருவாக்கப்படவில்லை என்னும் நிலையோடு வலம் வருகின்ற பொழுது சீடனே உன்னால் கலியுக மாற்றம் உருவாகும் சித்தனது கரங்களில் இருந்து என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்ந்தார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம. அந்த அம்மாட்ட கொடுங்க, ரொம்ப நேரமாக காத்து.